ஸ்ரீரங்கம் அவங்க அண்ணன்ட்டேருந்து சீர் வாங்கினதுக்கப்புறம் சமயபுரத்தம்மனை ரெடி பண்ணியிருக்காங்க. சமயபுரத்துக்கு கிளம்புறதுக்கு ரெடியாகி இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பல்லாக்கில் ஏறி கிளம்ப போகிறாங்க. பார்க்கலாம் வாங்க.
அம்மா வெளியில வந்துடும், வெளியில வந்துருமா, இங்க வந்துருமா அம்மா.
அப்படியே அங்கிட்டே இருங்க, அங்கிட்டே இருக்குமா அப்படியே.
ஏய் அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு.
நான் எதை வேணா நான் தூக்கிறேன்.
பராசக்தி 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 பராசக்தி.
நாலு பேர் இருக்க இடத்துல கொடுத்தாலும் ஒரு சந்தோஷமா ஏற்றுக்கணும். நான் தான் சொன்னேன், அங்கே வந்து கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியல அப்படின்னாரு. நான் சொன்னேன் அண்ணன் கொஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னு.
அந்த பத்தினிய உத்தமிய கிளம்பிட்டாளா, சமயபுர நாயகியா கிளம்பிட்டாளா,
நகருங்கம்மா.
கொஞ்சம் சாமி கண்ணாடியில் பார்க்கலாம்.
அப்படி கட்டினா உருவி உருவிட்டு வந்துருது நீ.
அம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம். இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அடுத்தடுத்து வரும். சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.